அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
கந்தப்பா, என்னடா கொடுமை இது?
ஐயா
என் மகளுக்கு கண் பார்வை போய்விட்டதா?
அழாதுங்க ஐயா, அழுதாங்க துடித்தாங்க. இருந்தாலும் அக்கா அழுத உடனே இருந்தாலும் எனக்கு ஒரு சத்தியம் செய்து தரேன்னு கேட்டாங்க. தங்கா, இதுவரை எதையும் நீ கேட்டு கிடையாது, என்னம்மா சத்தியம் கேட்கிறேன்? அக்கா என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்கினாரே அவருடன் தான் நீ திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமா வாழணும் கூறணும்னு உங்க இளைய மகள் சாமுண்டி அம்மா கள்ள சரியா போயிட்டாங்க ஐயா, கச்சரியா ஆயிட்டாங்க ஐயா.
ஐயோ ஆண்டவா, இறைவா,
கள்ள சரியா போயிட்டாங்க ஐயா. இனிமேல் பார்க்கவே முடியாது ஐயா, பார்க்கவே முடியாது.
என் மகளை பார்க்க முடியாதா இறைவா? ஈசா, சர்வமும் படைத்து காக்கும் சர்வேசா சரணமையா.
ஐயா சாமுண்டி, சாமுண்டி,
இறைவா, சர்வமும் படைத்து காக்கும் சர்வேசா சரணமையா. பர்வத மலை அமர்ந்த இறைவா, இறைவா,
சாமுண்டி, சாமுண்டி,
ஆண்டவா, ஏன் படைத்தாய் என்னை உலகினிலே? ஆண்டவா, ஐயோ, ஏன் படைத்தாய் என்னை உலகினிலே? ஏன் இந்த சோதனையா ஐயா, இத்தனை துன்பமையா? அம்மா சாமுண்டி, ஐயோ,
இறைவா, இறைவா,
கண்ணில்லையோ உமக்கு காதென்ன செவிடோ?
இறைவா,
கண்ணில்லையோ உமக்கு காதென்ன செவிடோ? மண்ணில் நான் வாழ, மண்ணில் நான் வாழ ஏன் இந்த சோதனையா? ஏன் படைத்தாய் என்னை உலகினிலே?
இறைவா
ரேணுகா, ரேணுகா,
இறைவா இறைவா
நான் படும் வேதனை எல்லையே இல்லையா?
இறைவா
நான் படும் வேதனை எல்லையே இல்லையா? மண்ணில் நான் வாழ, மண்ணில் நான் வாழ ஏன் இந்த சோதனையா? ஏன் படைத்தாய் என்னை உலகினிலே? ஏன் இந்த சோதனையா? ஐயா இத்தனை துன்பமையா?
இறைவா
இல்லைங்க. ஐயோ,
நம்ம மகளை பார்த்தீங்களா?
இறைவா.
பார்த்தாயா ரேணுகா, நமக்கு திருமணம் நடந்து நீண்ட ஆண்டுகளாக குழந்தை இல்லையே என்று நாம் எவ்வளவோ தவமாக தவம் இருந்தோம். ஆனால் அந்த அன்னையின் புண்ணியத்தால் நமக்கு இரு குழந்தைகள் கிடைத்தன. இரு குழந்தைகளையே இளைய மகளோ சாமுண்டியோ இப்பொழுது கற்சிலையாக போய்விட்டாள்.
கட்டிலே ஆயிட்டாங்க ஐயா.
ஆமா,
ஐயா, நான் எவ்வளவு சொன்னோம், என் வார்த்தை கேட்கிறேன். இருந்தாலும் இதற்கெல்லாம் காரணம் அந்த முனிவர் தானே. வாமா பழிவாங்க சொன்னேன். இல்ல கந்தப்பா, என் தங்கச்சிக்கு நான் சத்தியம் செய்து கொடுத்துட்டு அந்த முனிவர் தான் திருமணம் செய்து கொண்டு ஜவ்வாது மலைக்கே ரேணுகாம்பாள் போயிட்டாங்க.
அப்படியா?
ஐயா, இதற்கெல்லாம் அந்த முனிவர் விடக்கூடாது.
இதற்கெல்லாம் காரணம் அந்த முனிவனை சும்மா விடலாமா? விடக்கூடாது.
ஏ ஆமா
நமது படைகளை திரட்டி கொண்டு வா. படையோடு அந்த பாவி நகர் செல்லுவேனே. படையோடு அந்த பாவி நகர் செல்லுவேனே. படையோடு அந்த பாவி நகர் செல்லுவேனே. புறப்படுவாங்களா?
ஓடிவா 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 ஓடிவா.
என்ன சுவாமி இவ்வளவு பயம்?
அதை பார்த்தாயா, நீயோ திருமணத்துக்கு துடியா துடித்துக் கொண்டிருக்கிறாய். உன் தந்தைய படையை திரட்டிக் கொண்டு வருகிறான். இப்ப என்ன செய்ய போறா?
சுவாமி, உங்களோடு நான் வந்துவிட்டேன் என்ற காரணத்திற்காக உங்களை அழிப்பதற்காக என் தந்தை படைகளை திரட்டிக் கொண்டு வருகிறார்.
என்ன என்ன
அதை பார்த்து நீங்கள் பயப்படுகிறீர்களா?
சண்டைக்கு வருகிறான், என்ன செய்ய போற?
பயத்தை விட்டொழியுங்கள் சுவாமி.
என்ன என்ன?
சுவாமி, நம்மிடத்தில் எத்தனையோ சீடர்கள் இருக்கிறார்கள்.
ஆமா, அழைத்து
அவர்களிலே ஒருவரை அழைத்து சண்டை வேண்டாம், சமாதானமாக போகலாம் என்று தூது அனுப்புங்கள் சுவாமி.
அப்படியா? சீடா
சாமியார்.
சிவனை பார்க்கணும், சிவனை பார்க்கணும், என்னதான் பண்ணிக்கிற? ஐயோ ஐயோ ஐயோ, ஆனா போய் பூனை புடுங்க, மூஞ்சில மோர் குழம்பு ஊத்து.
வாடா வாடா வாடா.
இது சாமியார் செய்யற வேலையை பாரியா. சிவனை பார்க்கணும் சிவனை பார்க்கணும், பக்கத்துல ஒரு பொம்பளை பார்த்துருக்கா. ஐயோ எப்பா எப்பா, தகாது தகாது தகாது.
என்னடா என்னடா ஆச்சு?
என்னடா நுண்ணடாச்சு?
டேய் என்ன சொன்ன?
நீ என்ன சொன்ன? சிவனை பார்க்கணும் சிவனை பார்க்கணும், மேல உச்சியில உட்காந்துங்கிற பொம்பளை பார்த்துருக்கிறியா? ஐயோ வெக்கம் வேதனையே.
இப்பவும் சிவனை பார்ப்பதற்கு தான், அருளை பார்ப்பதற்காக தான் அருளை காட்டுகிறேன்.
நீங்க அருளை காட்டுறீங்களா? அருளை காட்டு ஊட்டாத அவருக்கு.
டேய் டேய், யார் அவன் சனின? டேய், ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் இந்த உலகத்திலே முதலில் சிற்றின்பம், அதன் பிறகுதான் பேரின்பம்.
ஆ ஓ ஆ
ஆதலால் இவளை நான் திருமணம் செய்து கொள்ள போகிறேன். ஆனாலும் இவளுடைய தந்தை அதை பார்த்தாயா, படையை திரட்டி கொண்டு வருகிறான்.
என்ன
நீ சென்று சமாதானம் செய்து அழைத்து வா.
அது நான் என்ன செய்யணும்? நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்,
தடுத்து நிறுத்தணும், வந்துட்டு போறாங்க.
நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
ஜாக்கிரதை. வாங்க.
தலையா இல்லை தமிழ் எந்த சொல்லை, தலையா இல்லை தமிழ் எந்த சொல்லை படையோடு புறப்படாக செல்லுவேன்.
வீந்தா ஐயா,
சாந்தா சாந்தா
ஆறாங்க
வீந்தா வீந்தா
சாந்தா சாந்தா.
வீழ்ந்தானா?
வீந்தா வீந்தா, வளர்த்தி கோட்டு ரோட்ல வீந்தா,
அட யாரா அவன் வீந்தா எழுந்தான்னு?
எங்க வாழ்த்தே?
வீந்தா எழுந்தா நீங்க.
வளர்த்தி கூட்டு ரோட்ல வீந்தான்
என்ன ஆடுற?
சாந்தம் சாந்தம் சாந்தம்.
யார் இவன்?
ஐயா. இவன் தாங்க சீசன்.
அந்த சீடன் இவனை சும்மா விடலாமா?
ஆமா, இவனை விடாத போடுது.
முதலில் இவனை நாட்கள் வேண்டும்.
போர் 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 போர்
நீங்க அடி எவ்வளோ போறீங்க?
என்னடா போர்?
நில போற சைடு போறா?
ஏடா டே போர் போறோம் நானும்பா.
போர் போர்.
நீ நில போற போறீங்களா சைடு போற போறீங்களா? எப்ப நில போற மட்டும் போட்டு சைடு போற போராடாதீங்க சாமி.
நாங்க போ
இல்ல உனக்கு சைடு போர் தான் போடணும்.
போன வருஷம் சைடு போற போட்டு பக்கத்து கண்டுக்கு எனக்கு சண்டை வச்சுட்டு போட்டீங்க. அந்த இவங்க கூட இருக்கிறானா
ஏமா
இவன்
ஏகம்பரம் நம்ம
எங்க
ஏங்க பண்ண
செட்டு விழுந்த அந்த குடத்தை தூக்க முடியும் நியாயமா அது?
என்ன பண்ண விடு ஐயா, பேச நேரம் சாகடிங்க, ஒன்றும் விடாதீங்க.
ராய், உன்னை உயிரோட விடக்கூடாது.
விடக்கூடாது.
இப்பொழுதே இவன் சராசை துண்டித்து விடுகின்றேன்.
சாந்தி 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 சாந்தி
சாந்தியா?
சாந்தியா
சாந்தி.
சாந்தம்.
சாந்தம்.
நீங்க சென்னைக்கு போக கூடாது, சினம் கொள்ள வேண்டாம்.
யாரு? நாங்க சனிக்கு போறோம்.
சிதம் கொல்ல வேண்டாம்.
வருகிறா குருமகன் வருகிறார்.
எங்கடாவா? எங்க எங்க இதோ இருக்கின்றான். அவனை விடக்கூடாது.
பயப்படாத பயப்படாத, நான் பாத்துக்கிறேன், நீ பயப்படாத.
எங்க
ஆளா பாரியா நல்லா கவு கரடி இல்ல கவு கரடியா
கவு கட்டி
கவுகாசியா?
ஆளா பாரு நல்லா.
பயப்படாது பயப்படாது. எங்க பொம்பளை சூத்து பின்னாலியா?
சரி
அப்பா, கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள் அப்பா, குணத்தை கையாளுங்கள் அப்பா, குணத்தை கையாளுங்கள் அப்பா.
இல்லையம்மா.
அப்பா, அவரை கொல்ல வேண்டாம் அப்பா.
ஆமா
ஏமா?
அவரை கொல்லால் தான் உங்களுக்கு ஆத்திரம் அடங்கும் என்றால் உங்கள் கரத்தில் இருக்கும் வீரவாளால் முதல்ல என்ன
ஆமாம்.
ஏன்
சாகடிச்சிருங்கப்பா.
அம்மா
ஏமா
ஏனென்றால் என் உடல் பொருள் ஆவி அனைத்துமே அவருக்கு சொந்தமாக்கி விட்டேனப்பா.
ஆமா,
அவர் இல்லாமல் இனி ஒரு நாடிகையும் என்னால் வாழ முடியாதப்பா.
அந்த அளவு சாமியார் அந்த அளவு பண்ணிட்டாரு வேலையை.
வாழும்.
ஐயா குழந்தைய சொல்லுச்சு அப்பா என் ஆயே நான் அவராண்ட கொடுத்துட்டேன்.
டேய் மூதேவி, ஆவி ஆவி.
ஆவிடா ஆவிடா, உயிர்
ஆமாங்க,
உடல் பொருள் ஆய், அந்த அந்த ஆய் தான் வருது எனக்கு வாயில.
உடல் பொருள் ஆவிடா. வர வேற
குழந்தை குழந்தை சாமியாரு இரும்புதுங்க.
ஏய், விரும்புகிறேன்.
விரும்புகிறாள், விரும்புகிறாள்.
ஆகு
விரும்புது விரும்புது.
அவன் எம்மரே
ஆள பாரு.
ஏமா
முடிச்சாங்களாம்.
என்னங்குது தாடி மீசு.
அவன் யாரு இவன்? ஐயோ மூஞ்ச பாரு, அவன் மூஞ்ச பாரு, தாடியோ மீசையோ, ஐயோ அது வருது.
ஐயோ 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 ஐயோ, சிரிக்காது
ஐயோ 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 ஐயோ, இவனா இவனா
தலையேத்து.
என்ன இவருக்கு என்ன ஓட்ட, இவருக்கு என்ன ஓட்ட?
என்ன
மூஞ்சாடா இது, மூஞ்சா இது, அவன் மூஞ்ச பாரா, அவன் தாடியோ மீசையோ.
ரேணுகாம்பாள், உன்னுடைய தந்தை என்ன வார்த்தை உரைக்கிறான்?
வாமா
வேண்டாம், இந்த திருமணமே வேண்டாம்.
போடா, டேய் போடா,
வேற பிகு அடிச்சு போறாரு பாரு, இவர் பிகு அடிச்சு போறாரு வேற.
இவரு வேற அதிகமா முறுக்குறாரு, பிகு வச்சு போறாரு.
விடுமா போடா,
என்ன சொல்கிறார் உன்னுடைய தந்தை? பார்த்தாயா, என் முகம் சரியில்லையா? சரியில்லாத முகத்தோடு எப்படி நீ திருமணம் செய்து கொண்டு வாழப் போகிறாய் என்று உரைக்கிறாய்.
மூஞ்சாடா இது.
கோபம் ஒரு குரங்கு, அதை அடக்கி ஆளும் மனிதன்.
ஐயா
நீங்க கோபப்பட வேண்டாம்.
இந்த பெண் எனக்கு தேவையில்லை, போடா.
சுவாமி நில்லுங்கள். அப்பா, அவன் இவன் என்று பேச வேண்டும் அம்மா.
ஆமா.
ரேணுகா வாமா, நம்ம நாட்டுக்கு போகலாம்.
வேண்டாம்மா, நான் அவரை தான்
சொல்வதை கேளுமா.
இல்ல அவனை எனக்கு பிடிக்கலமா, வேணாமா, நீ வாமா,
கல்யாணம் செய்துக்க போறேன்.
வாமா போகலாம்.
நீ போலாம்.
பிடிக்கவில்லையாம், பிடிக்கவில்லை, நான் போகிறேன், போடா.
எங்கதான் மல்லடிக்கிட்டு வாங்க.
நாய்க்கு கோழிக்கு போகுது வாயா.
பார்த்தாயா, அந்த நாட்டு காவல்காரன் நாய் குலைக்க போகிறது என்று உரைக்கிறாய். என் அழகை பார்த்து.
ஐயோ
இது
அப்பா, பிறந்தது இரு மகள்கள் பிறந்தோம். ஒருவள் தான் கல்லாக போய்விட்டாள்.
ம் சரி சரி, கல்யாணத்தை பார்த்து சாப்பிட்டு போங்க இருங்க.
இருப்பவள் நான் ஒருவள் தான் இருக்கிறேன். என்னையும் நீங்கள் திருமணம் செய்து அவருக்கு கொடுத்து இன்பமாக வாழ வைக்க விட்டால் நான் இறந்து விடுவேன் அப்பா,
ம் அலங்காரத்துக்கு
ஐயோ அம்மா,
இறந்து விடுவேன்.
அந்த வார்த்தை சொல்லாதம்மா.
உன் மகள் தான் எங்களை விட்டு பிரிந்து விட்டார்கள். நீயாவது உன் விருப்பம் போல் எப்படியாவது இவனை திருமணம் செஞ்சுக்கம்மா, போமா. என்னவோ எங்களுக்கு எங்கடா
திருமணத்துக்கு ஏற்பாடு இருக்கட்டும். வாழ்த்து கொடுங்களப்பா.
பார்த்தாயா, பார்த்தாயா, அவன் விருப்பம் இல்லாமல் இந்த திருமணத்தை செய்கிறான்.
கூடு வரணும்.
மாலையை கீழே போடுகிறான். இந்த திருமணமே நடக்காது.
நில்லுங்களப்பா,
வா, ரொம்ப முருகாதா, வா
சற்று மரியாதையாக கொடுங்களப்பா. கொடுங்கள்,
கோபப்படாது கோபப்படாது கோபப்படாது.
வா. மெரிமோனு சொல்லு.
மெரிமாவனா?
மெரிமோவா
தசை
ஏடா கூட எங்களிடம் பேசினார் என் சாமியார் கொட்டை நசுக்கி விடுவார்,
ஏதோ உனக்கு
தசை
கொட்டை முட்டி விடுவார். ஜாக்கிரதை.
கொடுங்களப்பா.
சரி கூட கொடுங்க.
உனக்காக இந்தாருங்க, வாங்கட்டும்.
ம் எப்படியா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
ஐயோ சிரிக்காத, அள்ளு தூக்கி போட்டு சிரி.
பிட்டி
கெட்டி மேடம்.
ரேணுகாம்பாள்.
அப்பா, என்னை வாழ்த்துங்களப்பா, வாழ்த்துங்களப்பா.
எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போட வாழ வேண்டும் மகளே.
நல்லா இருமா. ம் நல்லா பண்ண.